Hello guys, welcome to garden man nursery. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லாருமே இந்த ரோஜா செடி நர்சரிலேருந்து வாங்கிட்டு வீட்டில் போய் நட செஞ்சு வச்சுருங்க. கரெக்டாக ஒரு மாதம் 2 மாதம் நல்லா பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குப்பான்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூக்களோட இதழ் வந்து இப்போ வந்து பூக்கள் வந்து நல்லா பிக் சைஸாக இருக்க போகுது. அதோட பூக்களோட இதழே ரொம்ப சின்னதாயிருன்னு சொல்கிறீங்க. கரெக்டாக அந்த பூக்கள் வந்து நல்லா பிக் சைஸாக வாங்குறீங்க, நர்சரியில் வாங்க போகும்போது நல்லா பெரிய பூவாக வாங்குறீங்க. அதுக்கப்புறம் போயிடுச்சுன்னா அந்த பூக்களே பூக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இந்த பஞ்சு பஞ்சாக இந்த ரோஸ் பூலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு பஞ்சாக பூக்கள் எடுக்குது. இதுவுமே இந்த சைஸில் இருக்க மாட்டேங்குது. பூக்களே ரொம்ப சின்ன சைஸ் ஆகிடுது, ரொம்ப பட்டன் ரோஸாகவே ஆயிடுது. எல்லாரும் கேட்குறீங்க. அப்போ அந்த மாதிரி ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம வந்து கரெக்டாக நர்சரியில் எந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கணுமோ அதே ஃபெர்டிலைசர் நம்ம கரெக்டாக பராமரிச்சுட்டே வந்துட்டே இருந்தோம்னா உங்களுக்கு வந்து நர்சரியில் எந்த அளவுக்கு பூக்கள் பூக்குதோ அதே போல் தான் வீட்லேயும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பூக்கள் வந்து பூத்துட்டே தான் இருக்கும். ஏன்னா நர்சரியில் ஃபுல்லாகவே ஃபெர்டிலைசர் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம்னா எப்பயுமே உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரோஜா செடி நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். இந்த ரோஜா செடிலாம் ஃபுல்லாகவே இந்த பஞ்சு பஞ்சாக பூக்கள் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிற செடி தான். இப்போ இந்த ரோஜா செடிலாம் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து ரொம்ப சின்னதாக ஆயிருன்னு சொல்கிறீங்க. எப்படின்னா பூக்கள் வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டே தான் இருக்கும், ஆனால் பூக்கள் வந்து சின்னதாக ஆயிருன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, நீங்கள் வந்து இந்த டிஏபி ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்க. டிஏபி ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு துளிர் நல்லா கொடுக்கும். ஆனால் இந்த ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிஏபி ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் நல்லா துளிர் நல்லா வரும். ஆனால் பூக்கள் வந்து சின்னதாக எடுக்குதுன்னு சொல்கிறீங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஃபுல்லாகவே அந்த ஃபெர்டிலைசர் வந்து இந்த எக்ஸோடெக்ஸ் மருந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த மருந்தை வாங்கி நம்ம 5 ml எடுத்து 1 லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே மாதிரி பண்ணி விட்டாலே போதும். ஏன்னா நீங்கள் டிஏபி ஃபெர்டிலைசரும் கொடுக்குறீங்க, அது போக ஒரு 20 நாளைக்கு ஒரு டைம், 20 நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி, இல்லாட்டி ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் கூட இந்த மாதிரி மருந்தை வந்து எக்ஸோடெக்ஸ் மருந்தை வாங்கி ஸ்ப்ரே மாதிரி பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து நல்லா பிக் சைஸாகவே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் இந்த ரோஸ்லாம் பஞ்சு பஞ்சாக பூவை எடுக்கிறது, இது வந்து இதே இப்போ இந்த சைஸில் இருக்குன்னா இதே மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு 20 நாளைக்கு ஒரு டைம், இல்லாட்டி ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து நல்லா பிக் சைஸாகவே இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு பூக்கள் வந்து ரொம்ப சின்ன சைஸ் ஆயிரும். உங்களுக்கு வந்து பூக்கள் நல்லா பிக் சைஸாக வராமல் சின்ன சைஸாகவே இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இதை விட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஏன்னா எக்ஸோடெக்ஸ் மருந்தை வாங்கிக்கோங்க, ஸ்ப்ரே மட்டும் பண்ணி விடுங்க. ஒரு 5 ml எடுத்து ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் இதை விட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா பூக்கள் வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து பிக் சைஸாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை விட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.